வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம தலைப்பு யாரையும் ஈர்க்கும் வல்லமை, சாணக்கியரின் ஏழு தந்திரங்கள். மெட்ரோ மனிதன் ஸ்ரீதரனின் வாழ்க்கை கதையும் இந்த தந்திரங்களோடு நம்ம இணைச்சு பார்க்க போறோங்க. நீங்க உண்மையிலேயே சக்தி வாய்ந்த செல்வாக்கு மிக்க ஒருவராக மாற விரும்புறீங்களா? உங்களுடைய வார்த்தைகள் சக்தி வாய்ந்ததாக இருக்க நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மற்றவர்கள் உங்களை கவனிக்க விரும்புகிறீர்களா? இந்திய வரலாற்றின் மிகச்சிறந்த ராஜதந்திரியான சாணக்கியரை விட வேறு யாரால் இதற்கு வழிகாட்ட முடியும்? அவர் வெறும் ஆசிரியரோ மதியமைச்சரோ அல்ல. அவர் உலகத்தையே தன் பக்கம் ஈர்த்த ஒரு சகாப்தத்தின் சிற்பி. இன்னைக்கு அவருடைய அர்த்த சாஸ்திரம் மற்றும் சாணக்கிய நீதியிலிருந்து யாரையும் ஈர்க்கும் ஏழு சக்தி வாய்ந்த தந்திரங்களை நம்ம பார்க்கலாங்க. முதல் தந்திரம் மதுர வசனம். இனிமையான மற்றும் மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துவது. மக்களை ஈர்க்க உங்கள் பேச்சு சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் சாணக்கியர் கனிவான பேச்சு பற்றி அதிகம் வலியுறுத்துகிறார். கடினமான உண்மையை கூட கனிவான வார்த்தைகளால் கூறும்போது அது சுலபமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயம் கடுமையான வார்த்தைகள் வெற்றிகரமான பேச்சை கூட தோல்வியடைய செய்யும். சாணக்கியர் மேலும் ஒருபடி சென்று உங்கள் வார்த்தைகள் அறிவார்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். கேட்பவர்களுக்கு மகிழ்ச்சியையும் மரியாதையையும் கொடுங்க. உங்கள் இனிமையான பேச்சு ஒருவரின் மனதின் கதவை திறக்கும் திறவுகோலாகும். விவாதங்களில் ஈடுபடும் போது உங்கள் கருத்தை ஆணித்தனமாக கூறுங்க. ஆனால் ஒருபோதும் மற்றவர்களை தாக்கி பேசாதீங்க அப்படிங்கிறாருங்க. இரண்டாவது தந்திரம் தலைவர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு அரசன் அல்லது தலைவர் மக்களை ஈர்க்க வேண்டுமானால் முதலில் அவர் தன்னைத்தானே ஈர்த்து கொள்ள வேண்டும். அவரது தன்னம்பிக்கை மற்றும் சுய ஒழுக்கம். மற்றவர்கள் உங்களை நம்புவதற்கு முன் நீங்கள் உங்கள் திறன்களையும் முடிவுகளையும் நம்ப வேண்டும். ஒரு தலைவர் ஒருபோதும் குழப்பமானவராகவோ நிலையற்றவராகவோ இருக்கக்கூடாது. உங்கள் ஆளுமை உறுதியாகவும் அசைக்க முடியாததாகவும் இருக்க வேண்டும். உங்கள் பேச்சிலும் செயலிலும் நேர்மை இருக்க வேண்டும். நீங்கள் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்றுங்கள். இதுவே உங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அடித்தளம். தினமும் உங்களுடைய இலக்குகளை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் நேரத்தை வீணடிக்காமல் அன்றாட பணிகளை சரியாக திட்டமிடுங்க. இந்த சுய ஒழுக்கம் உங்கள் முகத்திலும் செயலிலும் ஒளியாக பிரதிபலிக்கும். மக்கள் ஒளியை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். மூன்றாவது தந்திரம் மற்றவரின் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஜனபத அணுகுமுறை. ஒரு ராஜ்யம் செழிக்க அதன் மக்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று சாணக்கியர் நம்பினாரு. தனிப்பட்ட அளவில் மக்களை ஈர்க்க வேண்டுமானால் நீங்கள் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். மக்கள் எப்பொழுதும் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் நபர்களை அல்லது தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நபர்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறார்கள். உங்கள் அறிவையும் திறன்களையும் மற்றவர்களின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துங்க.
நீங்க ஒருவருக்கு ஒரு உதவியை செய்யும் போது அவர் தானாகவே உங்களை ஒரு வழிகாட்டியாக பார்க்கிறாரு. இந்த உறவுதான் ஈர்ப்பு சக்தியாக மாறுது. நீங்கள் கொடுப்பவராக இருக்கும்போது நீங்கள் பெறக்கூடிய மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் தொழில் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் எப்படி உதவ முடியும் என்று சிந்திச்சு பாருங்க. அவங்களுக்கு கத்துக் கொடுங்க, ஆதரவு தாங்க. நான்காவது தந்திரம் ரகசியத்தை பாதுகாக்கிறது, மந்திர ரக்ஷணம். உங்களுடைய திட்டங்களையும் இலக்குகளையும் மற்றவர்களிடம் வெளிக்காட்டாமல் இருப்பது சாணக்கியரின் முக்கியமான கொள்கையாகும். உங்கள் அடுத்த நடவடிக்கையை வெளிப்படுத்தாத போது நீங்கள் மர்மமானவராக தோற்றமளிக்கிறீர்கள். மர்மம் ஈர்ப்பின் ஒரு பகுதியாகும். ஒருவரின் ரகசியத்தை காக்கும் போது அவர்கள் உங்கள் மீது கூடுதல் மரியாதை வைக்கிறாங்க. நீங்க ஒரு நம்பிக்கைக்குரியவராக கருதப்படுறீங்க. உங்கள் முக்கியமான திட்டங்களை நிறைவேற்றும் வரை அதை ரகசியமாக வச்சிருங்க. உங்கள் பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவர்கள் அறியாமல் பார்த்துக்குங்க. குறைவாக பேசுங்க, கேட்பதில் அதிக கவனம் செலுத்துங்க. நீங்க பேசும்போது அது முக்கியமானதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் உங்கள் வார்த்தைகளுக்கு கூடுதல் மதிப்பு கிடைக்கிறது. ஐந்தாவது தந்திரம் அறிவை ஆயுதமாக்குதல், தொடர் கற்றல். சாணக்கியரின் கூற்றுப்படி அறிவே ஒரு மனிதனின் உண்மையான செல்வம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களுக்கு வழிகாட்ட நீங்கள் எல்லா துறைகளிலும் தொடர்ந்து கற்றுக்கொண்டு உங்களை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் புதிய அறிவை பெறும்போது உங்களுடைய தன்னம்பிக்கை உயருது. நீங்க ஒரு கேள்விக்கு விரைவாகவும் சரியான பதிலையும் கொடுக்கும்போது மக்கள் உங்களை ஒரு அதிகாரியாக பார்க்கறாங்க. மக்களை ஈர்ப்பது உங்கள் பணக்கார தோற்றத்தால் மட்டுமல்ல, மாறாக உங்கள் அறிவின் ஆழத்தால். ஆறாவது தந்திரம் நிதானமான பொறுமை, கால ஞானம். அதாவது சரியான நேரத்திற்காக காத்திருந்து செயல்படுவது. பெரிய காரியங்களை செய்ய அவசரம் ஒருபோதும் உதவாது. ஈர்க்கும் சக்தி கொண்டவர்கள் அவசரப்படுவதில்லை. அவர்கள் அமைதியாகவும் உறுதியாகவும் இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையின் தீவிரத்தை உணர்ந்தாலும் அவர்கள் நிதானத்துடன் முடிவெடுப்பாங்க. இந்த குணம் அவர்களை சுற்றியுள்ளவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை அளிக்குது. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்தரணும். ஒரு நிதானமான பதில் எப்போதும் கோபமான பதிலை விட அதிக மதிப்பு வாய்ந்தது. ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் முன் ஒரு நாள் கால அவகாசம் எடுத்துங்க. நீங்கள் எவ்வளவு நிதானமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு சக்தி வாய்ந்தவராக நீங்க தோற்றமளிப்பீர்கள். இறுதி மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த ஏழாவது தந்திரம் அனைவருக்கும் சமமான மரியாதை. சாணக்கியர் ஒரு அரசனுக்கு ஒரு கடைநிலை ஊழியரும் மதியமைச்சரும் ஒன்றுதான் அப்படிங்கிறார்.
அதிகாரத்துல இருப்பவர்கள் கூட சாதாரண குடிமக்களை அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் யாரையும் ஈர்க்க வேண்டுமானால் நீங்கள் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். உங்கள் ஈர்ப்பை அதிகரிக்க நீங்கள் கீழ் இருப்பவர்களை மரியாதையோடு நடத்துங்க. மற்றவர்களை மதிக்காத ஒருவரை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஒவ்வொருவருக்கும் மரியாதை கொடுங்க. இதுவே மற்றவர்கள் உங்களை நம்பி உங்களுடன் பணிபுரியவும் பழகவும் விரும்புவதற்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறாங்க. இந்த ஏழு தந்திரங்களும் அடங்கிய ஒரு அற்புதமான மனிதர் இருக்கிறாருங்க. எத்தனை பேர்த்துக்கு இவரை பத்தி நல்லா தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மெட்ரோ மனிதன் ஸ்ரீதரன்ங்க. சாணக்கியரின் தந்திரங்களை ஒரு நவீன கர்மயோகி எப்படி தனது செயல் திட்டங்களில் பயன்படுத்தி தேசத்திற்கு மாபெரும் வெற்றிகளை தேடித்தந்தார் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த பாடம். அவருடைய வாழ்க்கையை சாணக்கியரின் ஏழு தந்திரங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். முதல் விஷயம் அறிவின் சக்தி. இ ஸ்ரீதரன் ஒரு தலை சிறந்த சிவில் இன்ஜினியர். கொங்கன் ரயில்வேயின் சவாலான நிலப்பரப்பில் வழித்தடம் அமைப்பதாக இருந்தாலும் சரி, டெல்லி போன்ற நெரிசலான நகருக்குள் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அவருடைய தொழில்நுட்ப அறிவும் திட்டமிடல் திறனும் மிக ஆழமானவை. ஒரு அமைச்சர் வந்து திட்டத்தை பற்றி பேசினால் அவரிடம் அந்த திட்டம் ஏன், எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதை புள்ளி விவரங்களுடன் விளக்கக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருந்தது. அவரது பதவிக்கான மரியாதை என்பதை விட அவரது அறிவுக்கான மரியாதை தான் அனைவரையும் அவரை பின்பற்ற வச்சுச்சு. இரண்டாவது விஷயம், ரகசியங்களை பாதுகாக்கிறது. ஸ்ரீதரன் தனது திட்டங்களின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக கருதியது அரசியல் மற்றும் அதிகார வர்க்கத்தின் தேவையற்ற தலையீடுகளை தவிர்ப்பது. ஒரு திட்டத்திற்கான முழுமையான வரைபடம் மற்றும் அதை செயல்படுத்துவதற்கான அத்தனை வழிகளும் தயாராகும் வரை அவர் அதை வெளி உலகத்திற்கு அதிகம் காட்டவே மாட்டாரு. திட்டத்தின் ஒவ்வொரு அசைவையும் முன்கூட்டியே அறிவித்து விமர்சனங்களுக்கு ஆளாகாமல் வேலையை முடிக்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்தினாரு. இதுவே அவருடைய திட்டங்கள் குறித்த நேரத்தில் முடிவடைய முக்கிய காரணமாக அமைஞ்சிச்சு. மூன்றாவது, இனிமையான பேச்சு. இங்க இனிமையான பேச்சு என்பதை சர்க்கரை தடவிய பேச்சு என்று எடுத்துக்கவே கூடாது. சாணக்கியர் கூறுவது தன் கருத்தை ஆணித்தனமாகவும் தெளிவாகவும் அதே சமயம் மற்றவர்களை புண்படுத்தாமலும் கூறி காரியத்தை சாதிக்கும் கலை. ஸ்ரீதரன் மென்மையாக பேசக்கூடியவர் அல்ல. அவர் மிகவும் கண்டிப்பானவர், நேரத்தை மதிக்கக்கூடியவர். ஆனால் அவரது பேச்சு தேவையற்ற அலங்காரங்கள் இன்றி உண்மையாகவும் நேராகவும் அதிகாரத்துடனும் இருக்கும். இந்த திட்டம் இந்த தேதிக்குள் முடிக்கப்பட வேண்டும், அதற்கு இதுதான் வழி என்று அவர் கூறும்போது அதில் இருக்கும் நேர்மையும் அறிவின் அதிகாரமும் அனைவரையும் அந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்பட வச்சிரும். அதுவே அவரது வெற்றிக்கான பேச்சாக அமைஞ்சிச்சு. நான்காவது விஷயம், சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கை.
இது ஸ்ரீதரன் அவர்களின் ரத்தத்தில் ஊறிய குணம். ஒருமுறை ஒரு ரயில்வே அமைச்சர் திட்டத்தில் தேவையற்ற தலையீடு செய்த போது ஸ்ரீதரன் மறுநாளே தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டார். எனது நிபுணத்துவத்தை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் இந்த பதவியில் நான் நீடிக்க விரும்பவில்லை என்பதே அதனுடைய சாரம்சம். தன் அறிவின் மீதும் தன் நேர்மையின் மீதும் அவர் வைத்திருந்த சுயமரியாதை அவரை யாருக்கும் வளைந்து கொடுக்காதவராக மாத்துச்சு. இந்த அசைக்க முடியாத தன்னம்பிக்கை தான் இந்த திட்டத்தை என்னால குறித்த நேரத்துல ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்ல முடிக்க முடியும் என்று அவரால் பிரதமரிடமே உறுதியளிக்க முடிஞ்சிச்சு. ஐந்தாவது விஷயம், சரியான நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது. ஸ்ரீதரன் தனது நண்பர்களாக கருதியது தன்னுடன் பணியாற்றும் திறமையான அதிகாரிகளையும் பொறியாளர்களையும் மட்டும்தான். டெல்லி மெட்ரோ திட்டத்திற்காக இந்தியா முழுவதிலும் இருந்து நேர்மையான மற்றும் திறமையான அதிகாரிகளை அவரே நேரடியாக தேர்ந்தெடுத்தாரு. சோம்பேறிகளுக்கும் ஊழல் செய்பவர்களுக்கும் அவரிடம் இடமே இல்லை. தன்னை சுற்றி ஒரு திறமையான மற்றும் நேர்மையான குழுவை அவர் உருவாக்கியதாலதான் அந்த மாபெரும் திட்டத்தை சரித்திர வெற்றியாக மாற்ற முடிஞ்சிச்சு. ஆறாவது விஷயம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது. கொங்கன் ரயில்வே திட்டம் செயல்படுத்தப்பட்ட போது பல விபத்துகள் நடந்துச்சு. தொழிலாளர்கள் இறந்தனர், எண்ணற்ற அரசியல் அழுத்தங்கள் வந்துச்சு. டெல்லி மெட்ரோ பணியின் போது பாலம் இடிந்து விழுந்தது. இது போன்ற நெருக்கடியான நேரங்கள்ல அவர் ஒருபோதும் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு முடிவெடுக்கவே இல்லை. அமைதியாக அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் கவனம் செலுத்தினாரு. வெற்றி பெற்ற போதும் அதை கொண்டாடாமல் அடுத்த வேலையை பார்க்க போயிருவாரு. இந்த உணர்ச்சி சமநிலைதான் அவரை இக்கட்டான சூழலிலும் சரியான முடிவுகளை எடுக்க வச்சுச்சு. ஏழாவது விஷயம், சுயநலமற்ற உதவி மற்றும் தந்திரமான அணுகுமுறை. சுயநலமற்ற சேவை. தனது பதவிக்காலம் முடிந்த பிறகும் பல்வேறு மெட்ரோ திட்டங்களுக்கு வெறும் ஒரு ரூபாய் சம்பளத்தில் ஆலோசகராக பணியாற்றினாரு. அவரது நோக்கம் பணம் சம்பாதிப்பதோ புகழ் அடைவதோ அல்ல, தேசத்திற்கு தன் அறிவால் சேவை செய்வதே. தந்திரமான அணுகுமுறை. இந்திய அரசு அமைப்பின் மெத்தன போக்கை அவர் நன்கு அறிந்திருந்தார். அதனால் டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷனுக்கு முழு தன்னாட்சி அதிகாரத்தை அரசிடமிருந்து ஒரு நிபந்தனையாக பெற்றார். இதனால் கோப்புகளை ஒரு மேஜையிலிருந்து இன்னொரு மேஜைக்கு அனுப்ப காத்திருக்காமல் அவரால் தன்னிச்சையாகவும் வேகமாகவும் முடிவுகளை எடுக்க முடிஞ்சிச்சு. இது அமைப்பின் ஓட்டைகளை அறிந்து அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிக்கும் மிகச்சிறந்த சாணக்கிய தந்திரம். இ ஸ்ரீதரன் கோடிக்கணக்கான மக்களின் பயணத்தை எளிதாக்கிய ஒரு நவீன சிற்பி. அவர் தன் வெற்றியை பெற்றது தன் அறிவாலும் அசைக்க முடியாத நேர்மையாலும் சாணக்கியர் வகுத்ததை போன்ற மிக தந்திரமான மற்றும் நடைமுறைக்கு உகந்த தலைமை பண்புகளாலும் தாங்க. இன்னைக்கு நம்ம சாணக்கியரின் மூலம் யாரையும் ஈர்க்கும் வல்லமை எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது உங்களுடைய மனதுக்குள் இருந்துதான் பிறக்குது. நாம் பார்த்த ஏழு தந்திரங்களும் ஒரு சாதாரண மனிதனை வரலாற்றில் இடம்பெறும் ஒரு சக்தியாக மாற்றிய வழிகாட்டிகள்.
அன்பானவர்களே, இப்போதே ஒரு முடிவெடுங்க. இந்த ஞானத்தை சும்மா கேட்டு மட்டும் போப் போறீங்களா, அல்லது இது உங்களுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருக்க போகுதா? சாணக்கியர் சொன்ன மாதிரி ஒரு முறை நீங்க உங்களுடைய பயணத்தை தொடங்கிட்டீங்க அப்படின்னா பின்னால் திரும்புவது பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. இன்னைக்கே தொடங்குங்க. உங்களுடைய பேச்சில் ஆழம் இருக்கட்டும், உங்களுடைய செயல்ல நேர்மை இருக்கட்டும், உங்கள் அணுகுமுறையில் எப்பவுமே மரியாதை இருக்கட்டும். உங்கள் ஈர்ப்பு சக்தி உங்களை சுற்றியுள்ள ஒவ்வொருவரையும் சென்றடையட்டும். நீங்க எங்கு சென்றாலும் நீங்கள் பேசத் தொடங்கும் முன் மக்கள் உங்களை கவனிக்க தொடங்கட்டும். இந்த ஞானத்தை பயன்படுத்துங்க. உலகின் கவனத்தை ஈர்க்க நீங்கள் தயாரா அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.